அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம Coca-Cola app தான் பார்க்க போறோம். Coca-Cola ஆப்பே வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ப்ளே ஸ்டோரில் கிடையாது, ஏபிகே ஆப் தான். அது கூடிய சீக்கிரம் ப்ளே ஸ்டோரில் கொண்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டேன் ஆப்பை. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து கொக்கோலாவில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்க பார்த்து தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணால் நோட்டீஸ் போர்டுன்னு சொல்லி வரும். ஸோ புதுசாக ஏதாவது பிளானை லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து காட்டிடுவாங்க. நமக்கு வந்து அந்த பிளான் வந்து ஒரு நாளைக்கு தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம வந்து 480 தான் ஃபஸ்ட்டு உள்ள சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரா எடுத்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அடுத்த பிளான் சூஸ் பண்ணுங்க. சரிங்களா? எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்தாங்க வரணும். ஆன்லைன் ரிஸ்க் நாங்கள் சொல்லி தருவோம், என்ன பண்ணணும்னு சொல்லி தருவோம். அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ மற்றபடி கம்பெனி தான் இன்கம் தர வேலையெல்லாம் பார்க்கும். இந்த கம்பெனி சரியாக பண்ணிட்டு இருக்கு. விட்ரா கொடுத்தா அடுத்த 20 ஹவர்ஸில் ரிசீவ் ஆயிடுது. மினிமம் 24 ஹவர்ஸ் டு மேக்ஸிமம் 3 நாளைக்குள்ள சொல்லியிருக்காங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ள ரிசீவ் ஆயிட்டு இருக்கு விட்ரா கொடுத்தா. எங்களை ரெண்டு விட்ரா எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம டீம் மெம்பர்ஸும் எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட் விட்ரா எடுத்துட்டாங்க. எல்லாமே 120 ருபீஸ் விட்ரா கொடுத்தா நம்ம வந்து 112 ரூபா, 6% பிடிச்சது போக 112 ரூபா கிரெடிட் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஓகே கொடுத்துருவோம். உள்ளுக்குள்ள நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வருங்க. ஸோ இந்த கீழே இருக்கு பாருங்க 5 ஆப்ஷன். இந்த 5 ஆப்ஷன் தான் வந்து மெயினாக நம்ம மீ ஆப்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். ஹோம் எல்லாமே வந்து என்னென்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஹோமில் இருக்கும், ஹோம் ஆப்ஷனுக்குள்ள இருக்கும். உங்கள் பாருங்க, ஃபுல்லாக வந்து கம்பெனி பற்றி எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எப்படி நம்ம இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வெல்கமாக வந்து அவங்க ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து இது வந்து ரியலாகவே வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட இப்போ நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு மக்களும் நம்ம நண்பர் மூலியமாக இந்த கான்செப்ட் கிடச்சது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 40 டேஸ் ட்ராவல் பண்ணி முடிச்சு தான் நமக்குலாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணாரு. எல்லாமே வருதான்னு பார்த்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அது இல்லாமல் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டி வந்து உள்ள வச்சிருக்காங்க. நிறைய சேலரி இதெல்லாம் வந்து தந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டீம்ஸை வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இப்போ போனஸ்னு சொல்லி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணால் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே போனஸ் சொல்லி வருங்க. ஸோ போனஸ் வந்து இங்கே கிளிக் பண்ணினா போனஸ் சொல்லி 120 ருபீஸ் கிரெடிட் ஆகும். ஸோ அந்த 120 ருபீஸை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 450 ரூபா கட்டணும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நான் மீக்குள்ள வந்துட்டேன். 450 ரூபா கட்டினா அந்த 120 ருபீஸ் விட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து ரெக்கார்டில் காட்டுற மாதிரி என்னோட ரெக்கார்டில் நிறைய அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து இங்கே 3 ஆப்ஷன் இருக்கு பாருங்க. விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். எவ்வளோ விட்ரா எடுத்துருக்கேன்? 120 ருபீஸ் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணால் ஜாயினிங் போனஸாவே 120 ருபீஸ் கிடைக்குது. சரிங்களா? அதை விட்ரா எடுக்கணும்னா 450 ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உடனடியாக பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் அடுத்த 20 ஹவர்ஸ்க்குள்ள வந்துருது இப்போலாம். ஓகேவா? 3 நாளைக்குள்ள வந்து சொல்லியிருந்தாங்க. 20 ஹவர்ஸ்க்குள்ள வந்துருது. அதே மாதிரி அடுத்த நாள் இந்த 24ஆம் தேதி விட்ரா கொடுத்தேன். அடுத்து 25ஆம் தேதி விட்ரா கொடுத்தேன். ஓகேங்க, பாருங்க, டைம்லாம் போட்டுருக்கு பார்த்தீங்களா? 775 கொடுத்தேன். 6% பிடிச்சது போக மீதி அந்த அமௌண்ட்டும் நம்ம கிரெடிட் ஆச்சு. அதையும் நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல்லாம் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஹோம்குள்ளே போவோம். ஸோ ஜாயின் பண்ண உடனே நீங்கள் வந்து இந்த போனஸ்க்குள்ளே போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ ஹோம்குள்ளே வந்தீங்கன்னா இந்த போனஸை கிளிக் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து டீம்ஸில் போனீங்க அப்படின்னா டீம்ஸில் உங்களுக்கு ரெஃபர் லிங்க்லாம் வந்து இந்த இடத்துல காட்டிட்டு இருக்கும். எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நீங்கள் ரெஃபர் லிங்க் காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கம்பெனியில் கண்டிஷன்ஸ் இருக்குது. ரெஃபர் லிங்க்கில் ஒரு நம்பர் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக வந்து அவர் அமௌண்ட் கட்டக்கூடிய நம்பர் தான் சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் சேர்த்துட்டு போனாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஆபத்து. ஓகேங்களா? ஐடிக்கு வந்து ஆபத்து. நான் ஃபேக் ஐடி கொடுக்கக்கூடாது, ஃபேக் ஐடி உள்ள வரக்கூடாது. இது வந்து ரியலான கம்பெனி, ரியலான பர்சன் தான் உள்ள வரணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, நம்ம அதனால தான் நம்மளும் வந்து நம்ம லிங்க்லாம் வந்து கொடுக்கல. கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் வந்து ஃபேக்கான நம்பர்கள் சேர்த்தா அந்த ஃபேக்கான நம்பர்களுக்கு ஆபத்து. அந்த ஐடி லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வராத அப்படி பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம டீம் பாருங்க, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் மெம்பர்ஸ் மட்டும் 5 பேர் இருக்காங்க. இந்த 15 பேர் மூலியமா நமக்கு எவ்வளோ இன்கம் வருதுன்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ 10% அவங்க ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 10% வந்து நமக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அதாவது 2 ரூபா ஒரு நம்பர் வந்து 2 ரூபா பக்கமாக கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் அது அப்டேட் ஆகும், அப்பப்போ வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து 4 பேர் ஜாயின் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 12 பேர் இருந்தாங்க. அந்த 12 பேருக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ தான் ரீசெண்டாக இப்போ 3 பேர் ஜாயின் பண்ணாங்க. ஓகேவா? அவங்களோட இன்கம் வந்து காட்டிட்டு இருக்கு. ஓகே, இங்கே இவங்க நம்ம கீழே யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்க அவங்க மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து அவங்க இப்போ அங்கே இன்னும் அமௌண்ட் கட்டலனா ஜீரோன்னு காட்டும். அமௌண்ட் கட்டிட்டாங்கன்னா 450 சொல்லி காட்டும். ஸோ அமௌண்ட் கட்டக்கூடிய நபர்கள் மட்டும் தான் வரணும். எல்லாமே சொல்லியிருக்கு, எல்லாமே கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே ஃபுல்லாகவே வந்து அமௌண்ட் கட்டின நபர்கள் தான் இருப்பாங்க. 15 பேர் வந்து அமௌண்ட்டு வந்து கட்டியாச்சுங்க. இங்கே கால்குலேட் பண்ண அந்த அமௌண்ட் கட்டினது மட்டும் தான் இங்கே வந்து காட்டிட்டு இருக்கோம் நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம இன்கம் வந்து ஆட் ஆகும். அவங்க வந்து ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண ஆட் ஆகும். இன்றைக்கி ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நாளைக்கு தான் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க ஏர்ன் பண்ணும்போது நமக்கு இங்கே ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகே, உங்கள் லிங்க்கும் வந்து இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஹோமில் வந்து அதுலேயும் காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரா பற்றி பார்க்கணும் அப்படின்னா லக்கி ட்ராவில் எப்போ நமக்கு லக்கி ட்ரா அந்த ஸ்பின்லாம் கிடைக்கும் அப்படின்னா இந்த சீரிஸ்க்கு வந்து நம்ம போகணும். ஓகேவா? அதாவது இந்த இதுக்குன்னு தனியாக ஒரு சீரிஸ் இருக்குது. இந்த ஸ்வாப் ப்ளஸ் சீரிஸ்னு சொல்லி போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சீரிஸ்க்குள்ளே நம்ம அப்கிரேட் பண்ணால் தான் நம்ம இந்த லக்கி ட்ரா வந்து நமக்கு அது ஒன் டைம் கிடைக்கும். லக்கி ட்ராவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே பாருங்க, ஃபுல்லாக 30, 50, 100, 200, 500, அப்புறம் Oppo 5G phone. இதான் லக்கி ட்ரா. எது வேணால் நமக்கு கிடைக்கலாம். 30 ரூபா அதிகமாக கிடைக்கும்னு நம்புறேன். நானும் அப்கிரேட் பண்ணிட்டு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸ்வாப் சீரிஸில் இந்த இதில் நம்ம அப்கிரேட் பண்ணணும். ஓகே, அது எங்கே போய் பண்ணுறதுன்னு சொல்லி அதுவும் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த டவுன்லோட கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் லிங்க் வந்து அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டவுன்லோட்குள்ள போய்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷனை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக வந்து அப்ளிகேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகிக்கலாம். இந்த மாதிரி சரிங்களா? நான் பண்ணி வந்தேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த 4 ஆப்ஷன் பற்றி பார்த்தோம். அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் ஹார்ட் அண்ட் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஓவராக படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை பற்றி நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இது வந்து இப்போதைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, பேர் போட்டிருப்பாங்க, இன்டிகிரல் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்களா? இந்த பாயிண்ட்ஸ் நம்ம ஆட் ஆகும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ ஹோம் பேஜில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த 4 ஆப்ஷன் பற்றி முக்கியமாக தெரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இதை பற்றி நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகேவா? அது வந்து லாஸ்ட்டாக மீ ஆப்ஷன் கூட இருக்குது. அதை எப்படி சொல்லி சொல்கிறேன், இது எப்படி ரெண்டல் பண்ணுறதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து அடுத்தது ப்ராடக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ப்ராடக்ட்டில் போகிறோம். ஸோ ப்ராடக்ட்டில் போகும்போது இங்கே பாருங்க, ப்ராடக்ட் ஆப்ஷன் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? இதில் வந்து 4, இதில் வந்து 1 2 3 4 ஸ்வாப் சீரிஸ்னு சொன்ன பார்த்தீங்களா? லக்கி ட்ரா ஸ்பின். இதுக்குள்ள வந்து ஏதோ பேக்கேஜ் சூஸ் பண்ணால் தான் அந்த லக்கி ட்ரா வந்து நம்ம எடுக்க முடியும். இதில் வந்து 4 பேக்கேஜ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எண்டிங் ஆகிடும். அதாவது 2950 ரூபா கட்டினா நமக்கு வந்து 43 நாளைக்கு 163 ரூபா டெய்லி கிடைக்குது. இது வந்து டைம் ஓடிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இது காலி ஆகிடும். இது காலி ஆகும்போது நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 100 பாயிண்ட் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டெய்லி இன்கம் 163 ரூபா வரும். அதையும் நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். அதை நான் இந்த இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே நமக்கு தெரியுங்க. இப்போ இந்த கிளிக் பண்ணுறேன் பாருங்க, இந்த ரெண்டல்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன், என்னென்னு சொல்லி இதை போட்டிருப்பாங்க பாருங்க. ஓகேவா? இதிலே வந்து எல்லாமே விஷயங்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போட்டுருவாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த பேக்கேஜை. இல்லைனா 450 ஜாயின் பண்ணி அதுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 450 ப்ராடக்ட் எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ சி ப்ராடக்ட்டில் தான் அதெல்லாம் இருக்கும். சி ப்ராடக்ட் கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ சி ப்ராடக்ட்டில் போனோம் அப்படின்னா இப்போ 450 ரூபா பேக்கேஜை நீங்கள் அமௌண்ட் கட்டிட்டு ரெண்டல் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து எவ்வளோ சைக்கிள் 40 நாளைக்கு டெய்லி 73 ரூபா கிடைக்கும் போட்டுருக்காங்க. இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே வந்து 4300 பேக்கேஜ் இருக்குது. அதுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும்? 70 நாள். இதெல்லாம் மொத்தம் 70 நாள். இந்த பேக் மட்டும் 41 நாள், மற்ற பேக்லாம் 70 நாள். ஓகேங்களா? நீங்கள் வந்து எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சி ப்ராடக்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட் ப்ராடக்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்யூப்மெண்ட் ப்ராடக்ட் அப்படின்னா எக்யூப்மெண்ட்டில் என்னென்னு சொல்லி அதில் நம்ம இது பண்ண போகிறோம். அதுலேயும் வந்து கொஞ்சம் டேஸ்லாம் கம்மி தான். டேஸ் கம்மியான டேஸ்லேயே இந்த இதெல்லாம் கிடைக்குது. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நம்ம எடுக்க வேணாம். இப்போதைக்கு வந்து ஸ்வாப் சீரிஸ், சி ப்ராடக்ட்ஸ், இப்போ எல் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி வந்திருக்கு புதுசாக. இந்த எல் ப்ராடக்ட்ஸும் வந்து 24 ஹவர்ஸ் தான் நிற்கும். ஓகே, அதுக்குள்ளே நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணணும். இப்போதைக்கு வந்து அதிகமான ஆஃபர்ஸ்லாம் வந்துட்டே தான் இருக்கும்.
அவசரப்பட்டு யாரும் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேணாம். இப்போதைக்கு வந்து நீங்கள் ப்ராடக்ட்டில் போனீங்கன்னா சி ப்ராடக்ட் சொல்லி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேவா? ரெண்டல் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாதிரி ரெண்டல் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணணும். அது வந்து லாஸ்ட் ஆப்ஷனில் மீ ஆப்ஷனில் தான் இருக்குது. ரீசார்ஜ் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ரீசார்ஜ் பண்ணி தான் வந்து நம்ம அந்த ரெண்டல் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் இந்த ஆப்ஷன் பற்றி பார்த்தோமா. இந்த ப்ராடக்ட்ஸில் வந்து 4 வகையான கேட்டகரி இருக்குது. நம்ம 450 கட்டி வரோம்னா இந்த சி ப்ராடக்ட்டில் போய் தான் நம்ம வந்து அந்த 450 ப்ராடக்ட்டை வந்து சூஸ் பண்ணணும். அதை தெளிவாக தெரிஞ்சுட்டீங்க. அடுத்து கம்யூனிட்டின்னு இருக்குது. கம்யூனிட்டிக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் அப்டேட்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அஃபிஷியல் கம்யூனிட்டின்னு இருக்குது, நியூஸ் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அஃபிஷியல் கம்யூனிட்டியில் நிறைய வீடியோஸ் வந்து இங்கே போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் உள்ளுக்குள்ள. இந்த அளவுக்கு வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் தான் அனலைஸ் பண்ணி பார்த்து தான் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து நிறைய ஃபேக்கான மாதிரி தான் தெரிஞ்சு எனக்கும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து அப்டேஷன் கொடுக்க தேவையில்லை ஃபேக்காக கம்பெனிலாம். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. லோ பேக்கேஜ் போட்டு ட்ரையல் எடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உண்மையாக அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பெரிய பேக்கேஜ் போட்டுக்கலாம். சரிங்களா? ஆனால் ஓன் ரிஸ்க் தான் வரணும்னு சொல்லிவிட்டேன். ஏன்னா நான் எப்படி கிடையாது, நான் வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாமே லோ பேக்கேஜ் போட்டு பண்ணுங்க. பெனிஃபிட் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த பேக்கேஜ் வந்து போய்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ள போவோம். ஸோ டீமுக்குள்ள ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஸ்டார்டிங்கில் ஹோம்லேயே வந்து டீமில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டேன். அதே தான் வந்து இங்கேயே வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ டீம் சைஸ் பாருங்க, மொத்தம் வந்து 19 பேர் இருக்காங்க. எனக்கு கீழே வந்து 14 பேர் வந்து இப்போ வந்துட்டாங்க. முதல்ல 15 தான் இருந்துச்சு. இப்போ வரிசையாக வந்து ஆக்டிவேட் பண்ணுறாங்க. எல்லாமே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் தான் எனக்கு கீழே வரணும்னு சொல்லியாச்சு. அதனால் வந்து எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ நல்ல விஷயம். ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் நம்ம லிங்க் சென்ட் பண்ணால் போதும். நீங்களும் ஆக்டிவேட் பண்ண நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து லிங்க் கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக்டிவேட் பண்ண தெரியலையா, நானே கூட பண்ணி கொடுக்குறேன். ஆனால் வந்து நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். சரிங்களா? நம்ம டீமுக்கு நம்ம இது வந்து டீம் சைஸாக கொண்டு போகிறோம். நம்ம குரூப் வச்சு வழி நடத்திட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக மீ ஆப்ஷன், இதுதான் மெயினாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ லாஸ்ட்டாக இந்த மீ ஆப்ஷனுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நம்ம டேஷ்போர்ட் மாதிரி ஓப்பன் ஆயிடும். நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஜாயின் பண்ணதே 2 டேஸ் தாங்க ஆச்சு. 2 டேஸில் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், 1971 ரூபா. 2 விட்ரால் எடுத்துட்டேன். ஓகேவா? இன்னும் பேலன்ஸ் பாருங்க, 1076 ரூபா இருக்குது. இன்னைக்கு கூட விட்ரா கொடுத்தா வந்துடும், நாளைக்கே வந்து வந்துடும். அதுவும் நான் கொடுக்குறேன். ஓகேவா? விட்ரா கொடுக்குறது அப்படின்னு நான் சொல்கிறேன். 14 பேர் ஜாயின் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இன்டிகிரியல் பேலன்ஸ் சொல்லி இருக்கு பார்த்தீங்களா. இதை வச்சு தான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ஹோம் பேஜில் கொடுத்தாங்க ப்ராடக்ட், அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு வந்து இன்டிகிரியல் பேலன்ஸ் சொல்லியிருக்கா. இந்த பேலன்ஸை வச்சு இங்கே பாருங்க, இந்த கிளிக் பண்ணுறேன். இங்கே எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ரீசார்ஜ் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு 4 பேமெண்ட் மோடு, 4 பேமெண்ட் மோடு ஏதோ ஃபெயில் ஆச்சுன்னா அடுத்தடுத்து பேமெண்ட் ட்ரை பண்ணிப்பாங்க. மூணாவது கரெக்டாக சென்ட் ஆகிட்டு இருக்கு எனக்குலாம். ஓகேவா? இதை கிளிக் பண்ணினா நீங்கள் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், அமௌண்ட் என்டர் பண்ணுங்க. இப்போ 450 ரீசார்ஜ் பண்ணி 450 என்டர் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறமா போயிட்டு இந்த செலக்ட் பண்ணிட்டு ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்கேனர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இந்த ஸ்கேனர் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஜிபே வழியாக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் லோட் ஆயிடும். இப்போ இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜிபேல போங்க. ஜிபேல ஸ்கேனர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கேலரின்னு சொல்லி அந்த ஸ்கேனர் கீழே கேலரின்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்கேனர் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டு யூபிஐ நம்பரை போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணுங்க. அதே லாக் அவுட் ஆகி மறுபடியும் வந்து ஓப்பன் ஆகும். ஒரு 5 நிமிஷத்தில், 5 நிமிஷத்தில் நமக்கு லோட் ஆயிடும். ஓகேவா? அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணுற மாதிரி வச்சிருக்காங்க. லோட் ஆயிடும். லோட் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்பினா சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படி நான் சொல்கிறேன். சரிங்களா? அது எங்கன்னா இங்கே கஸ்டமர் சர்வீஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயே வந்து வாட்ஸ்அப் கிளைண்ட்னு சொல்லி இருக்கும். இந்த நம்பர் கூட நான் கொடுத்துருப்பேன் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? இந்த நம்பர் நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே வந்து நான் என்ன சொல்கிறேன் ஃபாலோ பண்ண போறீங்க. குரூப்பில் சொல்லுவேன், ஏன்னா நான் மெசேஜ் பண்ணணும், நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். உங்களுக்கு இங்கே மெசேஜ் பண்ணி விட்ருங்க. அப்பதான் உங்களுக்கு அமௌண்ட்லாம் ஆட் பண்ணக்கூடிய வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. சரிங்களா? ஓகே, இதிலே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு.
இப்போ இங்கே வந்து போனஸ் இருக்குது பார்த்தீங்களா, போனஸை கிளிக் பண்ணுங்கள். இங்கே கூட போனஸ் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணால் 120 ரூபா போனஸுங்க. ஜாயினிங் போனஸ் வந்து 120 ரூபா. அதை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. 450 ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னா 450 ரூபா கட்டிட்டு நீங்கள் வந்து 120 ருபீஸ் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் 112 ரூபா கிரெடிட் ஆகும். நீங்கள் பேங்க் டீட்டில் பாருங்க, ஆட் பண்ணுங்க. எங்கள் பேங்க் டீட்டில் கிளிக் பண்ணுங்க. இங்கே பேங்க் டீட்டில் ஆட் பண்ணுங்க. உங்கள் number, name, account number add பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடு, சென்ட்னு சொல்லி கொடுங்க. இந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. எதுக்காக ஓடிபி கொடுக்குறோம் அப்படின்னா சில பேர் கேட்குறீங்க, இது வந்து நம்ம பேங்க் டீட்டில் மற்றவங்க மாற்றக்கூடாது, நம்ம பர்மிஷன் இல்லாமல், அதுக்காக தான் ஓடிபி கொடுத்துருக்காங்க. மற்றபடி நீங்கள் பயந்துக்காதீங்க, அமௌண்ட் எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அவேர்னஸ் இல்லாத நபர்கள்லாம் இருந்தால் பயப்படுறீங்க. ஸோ விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கோங்க. சரி, அதனால எதுவும் ஆகாது. ஓகே ஓகே, பேங்க் டீட்டில் ஆட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து விட்ரா வந்து பண்ணணும். ஓகே ஓகே, இப்போ பொசிஷன் பாருங்க. ரெக்கார்டில் வந்து எல்லாமே காட்டுங்க. எங்கள் ரெக்கார்ட் நான் கிளிக் பண்ணுற பாருங்க. இந்த ரெக்கார்டில் நமக்கு யார் யார் ஜாயின் பண்ணுறோம் அவங்களுக்கு ரெஃபரல் போனஸ்லாம் ஆட் ஆகுதான்னு சொல்லி இங்கே பார்த்துக்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே இந்த ரிப்போர்ட் வந்து ஃபுல்லாக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கூட நான் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறோம் நம்ம அதுவும் சொல்லி இங்கே காட்டும். ஓகே, ஃபெயில் நம்ம சக்ஸஸ் ஆன நிறையா வந்து ஃபெயில் ஆகுது, அப்புறம் சக்ஸஸ் ஆகுது, நிறையா ஆகிட்டு இருக்கு. அதனால் எல்லா ரிப்போர்ட்டும் இங்கே வந்து காட்டும். நம்ம சக்ஸஸ் ஆனது பாருங்க, நான் ரெண்டு வாட்டி வந்து கட்டியிருக்கேன். தேவையில்லாம ஒரு நபருக்கு ஹெல்ப் பண்ண போய் நமக்கு வந்து அடிஷனல் ஆட் ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வச்சு நம்ம அடுத்தது பார்த்துப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா. ஸோ விட்ராவை நான் கிளிக் பண்ணுற பாருங்க. விட்ரால ரெண்டு விட்ரா எடுத்திருக்கேன். சக்ஸஸ் கிடச்சா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? சக்ஸஸ் காட்டினா ஒரு 3 மணி நேரத்துக்கு நமக்கு அக்கௌண்ட் வந்து வந்துடுங்க. ஓகேவா? இல்லைனா வந்து ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி அது மட்டும் காட்டிட்டு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ரெக்கார்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம் நிறைய ஆப்ஷன்ஸை பற்றி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பற்றி சொல்லியாச்சு. பாஸ்வேர்டு மாற்றிக்கலாம். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி, இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை வந்து அந்த ஆப்போட ஏபிகே ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிட்டுனா ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். இங்கேயும் கொடுத்துருக்காங்க, ஹோம்லையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆர்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டருக்குள்ள தான் போய் நம்ம டாஸ்க் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பேமெண்ட் கட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு தான் டாஸ்க் பார்க்க முடியும். ஸோ நான் இங்கே கிளிக் பண்ணுற ஆர்டரை நான் இன்றைக்கி டாஸ்க் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். இங்கே கெட் இன்கம் எது மட்டும் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ என்னைக்கு டாஸ்க் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் சொல்லி இங்கே போட்டுருப்பாங்க. ஸ்டார்டிங் டைம் அப்படின்னு சொல்லி டேட் போட்டுருப்பாங்க. அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகும். எனக்கு 25ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 26 ரெண்டாவது நாள். நான் ஃபஸ்ட்டு நான் செல்ஃப் இன்கம் சம்பாதிச்சது 23 ரூபா தான். இன்றைக்கி தான் ரெண்டாவது நாள் கெட் இன்கம் கொடுக்குறேன். ஓகேங்களா? சக்ஸஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். 46 ரூபா ஆட் ஆச்சு பார்த்தீங்களா? வாலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணினாலும் இங்கே வந்து வந்துடும். ஓகேவா? இந்த டேஷ்போர்டில் வந்து உங்களுக்கு ஆட் ஆனலாம் காமிச்சும் டோட்டல் இன்கமில். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிங்க. இதெல்லாம் எல்லாமே பார்த்துட்டோம், இதுவும் பார்த்தாச்சு. ஸோ பொசிஷன் பார்த்துலாம். இப்போ இண்டிவிஜுவல்னு சொல்லி என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் இங்கே காட்டும். 10 10 ரூபா ரெஃபர், ஒவ்வொரு ரெஃபர் கொடுக்கும்போது உங்களுக்கு 10 10 ரூபா ரெஃபர் இன்சூரன்ஸ் சொல்லி உங்களுக்கு 10 10 ரூபா சொல்லி ஆட் ஆகிட்டு இருக்கும். அது தனியாக ஆட் ஆகும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஹோமில் போயிட்டு இங்கே பாருங்க, ஹோமில் போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்ஸ் வச்சு இந்த 200 பாயிண்ட்ஸ் வச்சுன்னா இதை ரெண்டல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு தனியாக நமக்கு 40 ரூபா டெய்லின்னு சொல்லி 200 ரூபா நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். சரிங்களா? இது வந்து ரெண்டல் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம பண்ண முடியாது, நம்ம பாயிண்ட்ஸ் வச்சு தான் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஏகப்பட்ட இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ நான் மறுபடியும் மீக்குள்ளே போய்க்கிறேன். ஸோ இப்போது நம்ம எல்லாமே பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ இது எல்லாமே சொல்லியாச்சு. இந்த ஒரு பொசிஷன் ஆப்ஷன் மட்டும் பார்த்துருவோம் லாஸ்ட்டாக. இந்த பொசிஷன்ஸை வந்து கிளிக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து லெவல் 2ல இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் லெவல், நம்மளோட அக்கௌண்ட் லெவல் எந்த லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்கள் ஜீரோவில் இருந்தீங்கன்னா எந்த ரெஃபர் பண்ணாலும் ஜீரோவில் காட்டிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு 5 பேர்த்த ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா லெவல் 2ன்னு சொல்லி காட்டும். ஸோ லெவல் 2ல நமக்கு மந்த்லி சேலரி எதுவும் கிடையாது. ஸோ லெவல் 3ல தான் நமக்கு வந்து மந்த்லி சேலரி கிடைக்கும். ஸோ நம்ம வந்து லெவல் 3க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து 450லேயே வந்து போக முடியாது. ஏதோ பிளானுக்கு அப்கிரேட் பண்ணணும். ஓகேவா? அப்கிரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம டீமில் 50 பேர் வந்துட்டாங்களா? ஸோ 3 லெவலில் level 1, level 2, level 3 team size. ஓகேவா? 3 லெவலில் நமக்கு வந்து ஒரு 50 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து 2500 ரூபா மந்த்லி சேலரி கிடைக்கும். ஓகேவா?
அந்த மாதிரி சொல்லி மந்த்லி மந்த்லி கிடைக்கும். அதே மாதிரி லெவல் 4ல் 120 பேர் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா 7,000 ரூபா மந்த்லி சேலரி. நம்ம டீமில் 3 லெவலையும் சேர்த்து 210 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம லெவல் 5 கேட்டகரிக்கு போயிடும், நமக்கு 30,000 ரூபா சேலரி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு சேலரி வைஸாக நம்ம கொடுத்துருக்காங்க, மந்த்லி ஒன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 1200 பேர் வந்தாங்கன்னா தான் மேனேஜர் கேட்டகரி 20,000, அதாவது 2 லட்சங்க, 1 10 100 1000 10 லட்சம். ஸோ 2 லட்ச ரூபா வந்து நமக்கு சேலரி கிடைக்குது 1200 பேர் நம்ம டீமில் வந்தாங்க அப்படின்னா. ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளும் வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இறங்கியிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இதை பற்றி கலெக்ட் பண்ணோம், அதனால தான் இறங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம இது வந்து டீம் ஒர்க்காக பண்ண போகிறோம். எல்லாமே டீமில் நம்ம சொல்கிற கைட்லைன்ஸ் கேட்டு ஒர்க் பண்ண போகிறீங்க. நான் 450 ரூபா கட்டக்கூடிய நபர்கள் மட்டும் தான் தேவை, மற்றவங்களாம் வந்து வர தேவையில்லை. ஓகேங்களா? 450 ரூபா கட்டினா தான் நம்ம குரூப்லேயே ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? மற்றவங்களாம் வந்து ஜாயின் பண்ணக்கூடாதுங்க. சரிங்களா? நான் ரியல் கான்செப்ட்டில் சும்மா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது வந்து அதை தெளிவாக கேட்டுக்கிறோம். ஓகே, இப்போது நம்ம எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றியும் பார்த்தோம். இப்போ வந்து விட்ரா பண்ணி காமிச்சிடுறோம். இப்போ வந்து வாலெட் பேலன்ஸ் பாருங்க, 1090 ரூபா இருக்குது. விட்ரா பண்ணிடலாமா? விட்ரா ஆப்ஷனில் போகிறேன். பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணி தான் விட்ரா ஆப்ஷனில் போய் விட்ரா பண்ணணும் நீங்கள். சரிங்களா? நான் விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். ஏன் நம்ம அட்டாச் பண்ணி வச்ச பேங்க் டீட்டெயில் இங்கே காட்டும். ஸோ விட்ரா அமௌண்ட்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து 1099 ரூபா. ஓகேவா? 1099 ரூபா அப்படியே நான் கொடுக்குறேன். சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இங்கே நான் வந்து ஹிஸ்ட்ரிக்குள்ளேயும் போய் பார்க்குறேன். இப்போ ரெக்கார்டில் போய் போனீங்க அப்படின்னா ரெக்கார்டில் போயிட்டு விட்ரான்னு சொல்லி கொடுங்க. விட்ராவில் போயிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன விட்ரா பண்ணுறோம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் வந்து விட்ரா கொடுத்தா ட்ரான்ஸ்ஃபர் வருது. இது சக்ஸஸ்ன்னு காட்டுச்சுன்னா நமக்கு வந்து ஒரு 3-4 மணி நேரத்தில் வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுது. 24 மணி நேரத்தில் வந்துட்டு இருக்குங்க. ஸோ எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கொக்கோ கோலா ஒரு ஃபேக்கான கம்பெனி மாதிரி தான் நான் தென்படும் கண்ணுக்கு. ஆனால் வந்து நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு குரூப்லேயும் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ 450 ரூபா கட்ட முடியுமா? வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெஃபர் லிங்க் அவங்களுக்கு மட்டும் தான் நான் அனுப்புவேன். ஓகேவா? ஏன்னா வந்து இது சரியான நபர்கள் மட்டும் உள்ள வச்சு நம்ம ரன் பண்ண போகிறோம். மற்ற பிசினஸ் கான்செப்ட் மாதிரி நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் லிங்க் ஷேர் பண்ணுறது கிடையாது. அதனால் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட கொக்கோ கோலா தனியாக ஒரு குரூப் சேனல் உருவாக்கியிருக்கோம். அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? தெரிஞ்சுக்கிட்டு கூட ஜாயின் பண்ணுங்க. எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. நம்ம சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம், எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.